இந்தியன் இரண்டு ஓடிடி உரிமத்தை கைப்பற்றியது நெட்ஃபிளிக்ஸ். கமல் நடித்துள்ள இந்தியன் இரண்டு படத்தின் உரிமையை நெட்பிளிக்ஸ் நிறுவனம் கைப்பற்றி உள்ளது. சங்கர் இயக்கியுள்ள இப்படம் வரும் ஜூலை பன்னிரண்டாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ளதாக படக்குழு நேற்று அறிவித்திருந்தது. படத்திற்கான புரமோஷன் பணிகள் முழு வீட்டில் நடைபெற்று வருவதோடு படத்தின் முதல் பாடல் மே இருபத்திரண்டாம் தேதி வெளியாக உள்ளது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இரண்டாம் பாகம் வெளியாகியுள்ளதாக எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.
திரைக்கதை விவாதத்தில் ரஜினிகாந்த். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் படத்தில் திரைக்கதை விவாதத்தில் ரஜினிகாந்த் பங்கேற்றுள்ளதாக சினிமா வட்டாரங்களில் தெரிவிக்கின்றன. இதற்காக தாஜை ஞானவேல் எஸ் ஆர் கதிர் கூட்டணியில் உருவாகி வரும் வேட்டையன் படத்தில் தான் சம்பந்தப்பட்ட காட்சிகள் சீக்கிரம் நடித்து முடித்து சென்னை திரும்பியுள்ளார். மற்றவர்களுக்கான காட்சிகளையும் பத்து நாட்களுக்குள் முடிக்கப்பட குழு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மே இருபத்து நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகிறது. தென்மேற்கு வங்கக் கடலில் மே இருபத்து நான்காம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அது வடகிழக்காக நகர்ந்து மே இருபத்து நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மே இருபத்து நான்காம் தேதி வரை தமிழகத்தில் கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை. தமிழ்நாட்டில் மே இருபத்து நான்காம் தேதி வரை கனமழை தொடரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. குறிப்பாக இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சை மாவட்டங்களில் மிக கனமழையும், குமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கப்படுகிறது.